புளியம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் புளியம்பட்டி திப்பனூர் கிராமம் இணைந்து நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் முன்னிலை எம்ஜிஎம் பள்ளியின் தாளாளர் பன்னீர், புளியம்பட்டி தொழிலதிபர் எஸ் ஆர் ரெங்கநாதன், ஆர் ஞானம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெறும் போட்டியை புளியம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான எஸ் ஆர் ரெங்கநாதன் போட்டியை துவக்கி வைத்தார். கிரிக்கெட் போட்டியில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என மொத்தம் ஏழு பரிசுகளும் மற்றும் இரண்டு ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் புளியம்பட்டி முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர், அதிமுக கிளை செயலாளர் பி எம் ராஜேந்திரன் மற்றும் விழா குழுவினர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புளியம்பட்டி, திப்பனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார கிரிக்கெட் வீரர்களும் கலந்து கொண்டனர்.
பால் போல.